திருவாரூரில் அருகே கடை வீதியில் நின்றிருந்த மர்ம கும்பலால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரவி. வணக்கம் ரவி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருவாரூர் அருகே இந்த அம்மையப்பன் காந்தி நகர் புதுத்தெருவைச் சேர்ந்தவர் வந்து துரைராஜ் என்பவரோட மகன் நந்தகுமார், வயது முப்பது. இவர் கொத்தனாராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில நேற்றிரவு அவர் வந்து அம்மையப்பர் கடைவீதிய நந்தகுமார் நின்ற நிலையில் ஐந்து பேர் கொண்ட மர்ம நபர்கள் அரிவாளால் அவரை வெட்டியுள்ளனர். இதில் தலை மற்றும் காலில் காயம் ஏற்பட்டு நந்தகுமார் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது குறித்து கொரடாச்சேரி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில தகவல் அறிந்த கொரடாச்சேரி போலீசார் உடனடியாக நிகழ்விடத்திற்கு வந்து உடலை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். பலிக்கு பலி கொலை செய்ய வந்தபோது வேறு ஒருவரை இந்த கும்பல் வந்து மாற்றி நந்தகுமார் நினைத்து கொலை செய்ததாக போலீசார் வந்து முதற்கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். கொலை செய்ய வந்தவர்கள் யார், யாரை கொலை செய்ய திட்டமிட்டார்கள் என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இரவு நேரத்தில் நடைபெற்ற இந்த கொலை சம்பவம் என்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.